ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கம் திவ்ய தம்பதிகள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் பாகவதம். பிரஜாபதியின் சாபம். தட்ச பிரஜாபதி அசிக்கினி என்பவருடன் 16,000 பிள்ளைகளை அரியசுவான் என்பவர்களையும் பெற்றான். அவர்களை தட்சன் மக்களை படைக்கவே தூய சீலராக மேற்கே மக்களை படைக்கச் சென்றான். நாராயண சரசு என்று புகழ்பெற்ற தீர்த்த இடத்தை சிந்து நதி கடலில் கலக்கும் கஷேத்திரத்தில் முனிவர் பலரால் சேவிக்கப்பட்டதாக அடைந்து நீராடி மனத்தில் உள்ள காமம் கோபங்களை விட்டனர். பகவதாராதனத்தில் ஈடுபட்டவராக தவம் புரிந்தனர். அவர்களை பார்த்த நாரதமுனி, சிறுவர்களே, பூமியின் முடிவை அறியாமல் எப்படி மக்களை படைப்பீர்கள்? ஒரு புருஷனை உடைய அந்த ராஜ்யத்தை அறியாமல் மீண்டும் புறத்தில் வரும்படியான துளையில்லாமையையும் மிக அழகான வடிவையும் உடைய பெண்ணையும் வேசியின் கணவனானவனையும் இரு புறங்களிலும் பெருகும் நதியையும் தத்துவங்களால் அற்புதமானத்தையும் சித்திரங்களான கதைகளோடு சேர்ந்த அம்சத்தை தானே சுழலும் வஜ்ராயுதம் நாவிதனின் கத்திகளால் அமைக்கப்பட்ட உறுதியான ஆச்சரியமான வீட்டையும் அறியாமல் எல்லாம் அறிந்த தந்தையின் கட்டளையை உண்மையில் உணராத நீங்கள் எப்படி மக்களை படைக்கப் போகிறீர்கள் என்று தத்துவத்தை உள்வைத்து கேட்டார். இப்படி கேள்விப்பட்டவுடனே அவர்களே சிந்திக்கலாயினர். பூமியின் முடிவை என்று நாரதர் குறிப்பிட்டது ஜீவாத்மாவின் சம்சார பந்த காரணமாக உள்ள உடலின் அழிவை. உடல் க்ஷேத்திரம் என்னும் ஜீவனுக்கு பூமியாகிறது. அறியாமல் படைப்பு என்ற மோட்ச விரோதமான செயலில் ஈடுபடுவதால் என்ன லாபம் என்பதற்கு பொருள். உடலாகிய பூமியில் சாட்சியாக உள்ள ஒரே அந்தர்யாமியான பரமாத்மாவை அறியாமல் அவருக்கு அர்ப்பணிக்காமல் செய்யும் வினைகளால் உண்டாகும் நலன் என்ன என்று உணர்த்துவதாகும். போனால் திரும்பி வருதல் அற்ற துளையாக உள்ளதே மோட்சம். இதையறியாமல் காம வினையில் உழலுவதோர் என்றே மீண்டும் வர வாசல் இல்லாமையை அறியாமல் என்று நாரதர் கூறினார். நல்லதே அறிய உதவுவதால் மிக அழகான பெண் என்ற புத்தியே நாரதரால் கூறப்பட்டது. அதன் பகுத்தறிவும் விவேகத்தை அறியாமல் படைப்பில் ஈடுபடலாமா என்று உணர்த்தினார். நாலாவிதமாக சிந்திக்கும் மனம் ஆசை கோபம் தொடர்புகளால் விபச்சாரி எனப்பட்டது. அதற்கு கணவனாக ஜீவன் கட்டுப்பட்டு விவேக புத்தியை கவனியாமல் இருப்பதே விபச்சாரிக்கு கணவனாக இருப்பதை அறியாமல் என்பதால் கூறப்பட்டது. இந்த நிலையில் விவேகமற்ற செயல்களால் ஆவதென்ன என்பது கருத்து. இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில்.